கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. வேத புத்தகம் ஒரு பெரிய பொக்கிஷம், தலை சிறந்த பொக்கிஷம். இந்த வசனங்களை தியானிப்பது பெரும்பாக்கியம். உங்களோடு இந்த வசனங்களை என்னுடைய அனுபவத்திலிருந்து சொல்ல ஆசைப்படுகிறேன். பரிசுத்த மார்க்கு பதினாலாம் அதிகாரத்தை படிச்சிட்டு இருக்கோம். பதினாலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இதை முன்னூறு பணத்துக்கு அதிகமான கிரயத்துக்கு விற்று தரித்திரருக்கு கொடுக்கலாமே என்று சொல்லி அவளை குறித்து முறுமுறுத்தார்கள்.
முறுமுறுத்தார்கள், முறுமுறுத்தார்கள். ஆண்டவருடைய பணிக்கு அர்ப்பணிக்கிற தேவ மக்கள் உலக மக்களால் ஒருவேளை கிறிஸ்தவன் கூட முறுமுறுப்பாங்க. இவ்வளோ பெரிய வேலையை விட்டு போகிறான், இவ்வளோ பெரிய வேலையை விட்டு போகிறான், முறுமுறுப்பாங்க. அருமையானவர்களே, நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழுவின் ஆரம்ப தலைவர்களில் ஒருவர் பீசா மண்ணாச்சி. நான் நான் சொல்லுவேன், அவர் தான் அவருடைய ஆரம்பகர்த்தா, முதல் மனிதர். அவர் மூலமாக தான் அநேகர் இணைகிறாங்க. இந்த பீசா மண்ணாச்சி ஹைதராபாத்தில் ஒரு பெரிய கம்பெனியில் ஒரு உதவி மேனேஜராக இருக்கார். அவருக்கு வயசு என்ன இருக்கும்? இருபத்தி மூணு வயசு இருக்கும். இளைஞர், கல்யாணம் ஆகலை, ஒரு இளைஞர், எதிர்காலம் நல்லா இருக்குது. அடிக்கடி அந்த கம்பெனியில் உள்ள முதலாளி பெரியவங்கெல்லாம் பேசும்போது, இந்த பையன் ரொம்ப அறிவுள்ள பையனாக இருக்கான், இவனை நல்ல உயர்வு கொடுக்கணும், இவன் அடுத்த அடுத்த வருஷம்லாம் மேனேஜர் ஆக்கிடணும், இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட காலத்தில் அந்த ஹைதராபாத்தில் ஒரு கொள்ளை நோய் வருது. கொள்ளை நோய், நிறைய பேர் இறக்குறாங்க.
நிறைய பேர் இறக்குறாங்க. இவரும் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்காரு. நிறைய யங் பீப்புள், இருபது இருபத்தி ரெண்டு வயசு பையங்கள்லாம் இறக்குறாங்க. இவருடைய பக்கத்து பெட்டு ஒரு இருபத்தி ரெண்டு வயசு பையன், அவன் இறக்குறான். அதை இவர் பக்கத்து பெட்லேருந்து பார்க்குறார். அவனுக்கு வந்து அதே கொள்ள நோய் தான் இவனுக்கு வந்திருக்கு. இவருக்கும் எந்த வினாடியும் உயிர் போயிடலாம். பக்கத்து அந்த பையன் இறந்துட்டான். அவனை அவன் பாடியை தூக்கிட்டு போகிறாங்க. அப்போது பீசா மேனேஜர் ரட்சிக்கப்பட்ட ஒரு வாலிபன், கம்பெனி உதவி மேனேஜர் ஜெபிக்கிறார், ஆண்டவரே எனக்கு உயிர் பிச்சை தந்தீங்கன்னா நான் உங்களுக்காக வாழ்வேன், இனி உலக வேலையை விட்டுட்டு உங்கள் வேலையை செய்வேன்னு சொல்லி அந்த மரணத்து அன்றைக்கு இவருடைய பெட்டில் ஆண்டவரே ஒவ்வொரு பெட்டாக செத்து போகிறாங்க கொள்ள நோயில், எனக்கு உயிர் பிச்சை தாரன்னு ஜெபிக்கிறார். நிறைய பேர் செத்து போனாங்க, நிறைய பேர் சுகமானாங்க. இவர் நல்ல சுகமாயிட்டார். சுகமாகி வீட்டுக்கு போயிட்டார். அப்போது தான் பேசுகிறாங்க இவருக்கு பதவி உயர்வு கொடுக்கணும்னு சொல்லி. ஆனால் ஆண்டவர் உயிர் பிச்சை கொடுத்தா உங்கள் ஊழியத்தை செய்வேன் ஆண்டவரோட தீர்மானம் பண்ணிட்டார். ஒரு நாள் கம்பெனி முதலாளியை பார்க்க போகிறார், டைரக்டரை பார்க்க போகிறார். ரிசைன் லெட்டர் எழுதிட்டு போகிறார். ராஜினாமா கடிதத்தோடு போகிறார். அவர்கிட்ட கொடுக்குறார், நான் வந்து என் வாழ்க்கையை தெய்வத்துக்கு கொடுத்துட்டேன், உலகத்தை படைச்சவருக்கு கொடுத்துட்டேன், அவருடைய ஊழியக்காரனாக நான் போக போகிறேன், என் வேலையை ராஜினாமா பண்ணுறேன்னு சொல்லி ரிசைன் லெட்டரை கொடுக்குறார். அவர் வாங்க மாட்டேன்ட்டார். நீ ரொம்ப தாளந்துள்ளவன், நீ ரொம்ப அறிவுள்ளவன், நீ வந்து இதை இதை நான் வாங்க மாட்டேன், உனக்கு உன்னை குறித்து கம்பெனிலே நாங்கள் ரொம்ப பேசிகிட்டு இருக்கோம், நீ சாதாரண ஆளில் வாங்க மாட்டேன், நீ கொண்டு போயிரு அதட்டி சொல்கிறார். ரொம்ப அதட்டி சொல்கிறார். இவர் அவர் கொஞ்சம் வயசு கூடினவர், இவர் இளைஞர். அப்படியே அந்த ராஜினாமா லெட்டரை டேபிளில் வைக்கிறார். டேபிளில் வச்சுட்டு அவர், நான் ஐயா நான் உங்கள் கையில் கொடுக்க முடியல, உங்கள் டேபிளில் வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பும்போது அவர் சொல்கிறாரு, நெல்லு நெல்லு, ஒரு வார்த்தை நெல்லு, நான் சொல்கிறேன் நீ கேட்க மாட்டேங்கிற, உன் லைஃப்பை வீணாக்குற, நீ என்ன ஊழியத்துக்கு போறியா, நீ மெட்ராஸ் பஜாரில் பிச்சை எடுப்பாடா, இந்த வார்த்தையை சொல்கிறார். மெட்ராஸ் பஜாரில் நீ பிச்சை எடுப்ப. அப்படியே இருபத்தி மூணு வயசு வாலிபன் அந்த ராஜினாமா கடிதத்தோடு நிற்கிறார், கண் கலங்கி நிற்கிறார். அப்படியே அந்த ராஜினாமா கடிதத்தை அந்த டேபிளில் வைக்கிறார். கலங்கின கண்ணோடு அப்படியே திரும்புகிறார். அவர் வீட்டுக்கு வந்துடுறார். வேலையை ராஜினாமா கடிதத்தை வச்சுட்டு வந்துட்டார். அவர் சொன்ன வார்த்தை, நீ பிச்சை எடுப்ப, என் இயேசுவை நம்பி நான் போகிறேன், என் இயேசுவோடு செய்த உடன்படிக்கை எனக்கு உயிர் பிச்சை கொடுப்பாரானால் உமக்கே நான் வாழ்வேன், உங்கள் வேலையை செய்வேன். இதை இதை இதுதான் அவருக்கு பெருசாக தெரியுது. கர்த்தர் அவர் ஒரு மனுஷன் சொல்கிறாரு, ஆனால் என் ஆண்டவர் என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன்னு சொல்கிறார். வீட்டுக்கு வந்துட்டார். தன் வீட்டுக்கு வந்து அவர் அவருக்கு ஊர் தூது கோயில்பட்டி. கோயில்பட்டி பீசமண்ணாச்சுடைய அப்பா வந்து கசாப்பு கடைக்காரர். கசாப்பு கடைக்காரர். அவங்க வீட்டுக்கு முன்னால் ஒரு பெரிய அந்த கசாப்பு வெட்டுற பெரிய அந்த மரம் கிடக்கு. அங்கே அப்பாட்ட சொல்கிறாரு, இப்படி இந்த மாதிரி கர்த்த எல்லாரும் செத்துக்கிட்டு இருந்தாங்க, நான் ஆண்டவர்கிட்ட சொன்னேன், நான் எனக்கு உயிர் பிச்சை கொடுத்தீங்கன்னா உங்கள் ஊழியத்துக்கு வருவேன்னு சொல்லி எனக்கு உயிர் பிச்சை கொடுத்துட்டாரு. ஆண்டவருடைய ஊழியத்துக்கு எனக்கு கொடுத்துட்டேன், வேலையை ரிசைன் பண்ணி வந்துட்டேன்னு ஒன்று போட வெளியே வெளியே போ. கொண்டு போன ப பை எல்லாத்தையும் வெளியே தூக்கி வச்சுட்டார், ரோட்டில் வச்சுட்டார். அறிவு இருக்காடா உனக்கு? எவ்வளோ பெரிய வேலை, உனக்கு இன்னும் நிறைய முன்னேற்றம் இருக்குன்னு சொல்லி உங்கள் முதலாளி சொன்னார், நீ எல்லாத்தையும் விட்டு வந்திருக்கியே, அப்படியே பேர் இங்கே வீட்டுக்குள்ளே வராத, வெளியே தூக்கி வச்சுட்டாரு. அண்ணனுடைய பீசா மன்னனுடைய தங்கச்சி பாக்கியத்தாக்கா, பாக்கியத்தாய், அவங்களும் ரட்சிக்கப்பட்டவங்க. அவங்க ஓடி போய், அண்ணா நீ நல்ல காரியம் செய்திருக்க, நீ நல்ல காரியம் செய்திருக்க, தட்டி கொடுத்தாரு. தட்டி கொடுத்தாரு. தட்டி கொடுத்து கொஞ்சம் காசு வச்சுருந்தாங்க, அதையும் அண்ணன் கையில் கொடுத்து, அண்ணன் கையிலையும் கொஞ்சம் காசு இருந்து வீட்டில் ஏற்றுக்கல. அப்படியே ஊழியத்துக்காக சேலம் வந்தார், கேஜிஎஃப் வந்தார். அங்கே ஒரு பை பைபிள் காலேஜ், அந்த பைபிள் காலேஜில் இணைஞ்சார்.
அவருடைய வாழ்க்கை சரித்திரம் ஒரு பெரிய சரித்திரம், பெரிய சத்திரம். அது மட்டும் இல்லை, அவருக்கு முதலாவது கிடைச்ச வேலையில் சம்பளம் மாதம் பதினஞ்சு ரூபா. நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு ஒரு எழுபது வருஷத்துக்கு முன்னால் பதினஞ்சு ரூபான்னா அது ஒரு பெருசு. பதினஞ்சு ரூபா சம்பளம். ஆனால் அவர் வாங்கிட்டு இருந்து ஆயிரக்கணக்கான ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருந்தவர் இப்போ பதினஞ்சு ரூபாய்க்கு வந்திருக்கார். பேப்டிஸ்ட் மிஷனில் இணைஞ்சார். அங்கே அவருக்கு வேலை ஒரு ஒலுஸ்திர பெட்டி, படக்காட்சி பெட்டி கையில் கொடுத்துட்டாங்க. அந்த கால அந்த காலத்தில் எலக்ட்ரிசிட்டிலாம் கிடையாது. ஒரு பெட்ரூம்ஸ் லைட்டு கொடுத்துட்டாங்க. அந்த பெட்டிக்குள்ளே பெட்ரூம்ஸ் லைட்டை வைக்கணும். இங்கே முன்பகுதியில் கண்ணாடியில் செய்த ஸ்லைடு அதை போடணும். அது இவ்வளோ பெருசு இருக்கும், அதை உள்ளே போடணும். பெட்ரூம் ஸ்லைட்டில் அந்த படக்காட்சி தெரியும். அதுதான் அந்த காலத்தில் இருந்த ப்ரொஜெக்டர். அதை ஒன்று கொடுத்தாங்க. நீ கிராமம் கிராமமாக போய் இயேசுவை படக்காட்சி மூலமாக சுவிசேஷம் சொல்லணும். பதினஞ்சு ரூபா சம்பளம். ஒரு சின்ன ரூம் கொடுத்தாங்க. அவர் சொல்லும்போது சொன்னார், அந்த ரூமில் நான் நீளமாக படுத்தா என் தலையை மடக்க வேண்டியிருந்து. ஆனால் கார்னர் டு கார்னர் தான் அவர் படுப்பாராம். கார்னரில் தலையை வச்சு அடுத்த கார்னரில் கால், ஒரு பக்கத்தில் சைக்கிள், ஒரு பக்கத்தில் அடுப்பு, ஒரு சின்ன ரூம், சின்ன ரூம். அவன் கொடுத்த சம்பளம் பதினஞ்சு நாள் கூட ஓடாது. அநேக நாள் மா இலைய பறித்து மா கொழுந்த மா இலை கொழுந்த வயிற்று பசிக்கு சாப்பிட்ருக்கார். சில கிராமங்களில் அவர் அழகாக நடிப்பார். ஒரு பெரிய ஆக்டர், அழகாக நடிச்சுக்கிட்டு பாடி காஸ்பல் சொல்லுவார். அந்த ப்ரொஜெக்டர்லாம் அந்த கிராமங்களில் புதுசு, ஆச்சரியமாக பார்ப்பாங்க, ரொம்ப கவனமாக பார்ப்பாங்க. கதை இவர் கதையை இவரே ஆக்ட் பண்ணிடுவார். அதை அந்த படக்காட்சியும் இவருடைய ஆக்டையும் பார்த்து கிராமமே கூடிரும். அப்படி தான் அவர் ஊழியம் செய்தார். ஒரு நாள் சாப்பிட ஒன்றும் இல்லை, ராம் முழுவதும் கூட்டம் நடத்தினார். எல்லோரும் படுக்க போயிட்டாங்க. ஆனால் அவருக்கு பசி. ராத்திரி ப சாப்பிட்டு படுக்க ஒன்றும் இல்லை, பசி. பசியில் அவர் சத்தமாக பாட்டு பாடியிருக்கார்.
ஒரு கமல தடை பக்கத்தில் தான் அவர் படுத்திருந்திருக்கார் அன்னைக்கு. ஏன்னா அதில் தான் கொஞ்சம் தண்ணி கமல தடத்தில் இருக்கும். அந்த தண்ணியை குடிச்சிட்டு அங்கே சத்தமாக பசியில் பாடியிருக்கார். அப்போ ஒரு பாட்டியம்மா வட்டில் கேப்ப களி, கேப்ப கஞ்சி, அந்த கஞ்சியை வட்டில் தூக்கிட்டு, இந்த பையன் ப சாப்பிட்டானோ என்னமோ தெரியலையே, நம்ம அவர் கதையெல்லாம் கேட்டு வந்து படுத்துட்டோமே சொல்லி கேப்ப களியை அந்த வட்டிலில் கொண்டு வர்றாங்க. ராத்திரி கொடுத்து அதை தான் சாப்பிட்டுட்டு திருப்தியாக சாப்பிட்டு அடுத்த ஊருக்கு போனாராம். அப்படி அவர் கதையே வரலாறே ரொம்ப திருளான கதைகள் நான் கேட்டிருக்கேன். உட்கார்ந்து அவருடைய வரலாற்றை கேட்டிருக்கேன். அருமையானவர்களே, அப்படித்தான் அவருடைய ஊழியம் ஆரம்பிக்கப்பட்டது. அவருடைய ஊழியம் ஆரம்பிக்கப்பட்டது. அப்போது ஒரு குழு கப்பலில் ஒரு வேனோடு வந்து இறங்கியது. அவங்க இந்தியாவில் சுவிசேஷம் சொல்ல வேனில் ஒரு டீம் வந்தாங்க. அந்த டீம் இந்தியாவில் உள்ள சந்தைகள் தோறும் ஊழியம் செய்கிற ஒரு டீம். சந்தை கூட்டத்தில் போய் அந்த வேன் நிற்கும். அந்த வேனுக்கு மேலே வேனுக்கு மேலே ஏறி நின்று சத்தியத்தை சொல்லுவாங்க, பாட்டு பாடுவாங்க. அந்த குழுவினருக்கு தமிழில் நல்லா பேசக்கூடிய ஒரு ஆள் தேவை இருந்து இவரை கண்டுபிடிச்சிட்டாங்க. இவரை சில மாதங்களுக்கு அவரை புக் பண்ணி அந்த பேப்டிஸ்ட் மிஷன் மூலமாக தமிழ்நாட்டில் உள்ள எல்லா சந்தைகள்லையும் சந்தைகளில் அழகாக பாடல் பாடி காஸ்பல் சொல்லியிருக்காரு. அவங்க இந்த நாட்டை விட்டு போகும்போது அந்த வேனையே இவர் கையில் கொடுத்துட்டு போயிட்டாங்க, நீ தொடர்ந்து இந்த ஊழியத்தை செய்யின்னுட்டு. இப்படி அவருடைய வரலாறு வருகிறது. ஆண்டவருடைய பணியை செய்து கொண்டிருந்தார். டேனிஷ் பேட்டை ஒரு பெரிய ஒரு விவசாய பண்ணை. சுதந்திரம் பெற்ற காலத்தில் அதனுடைய உரிமையாளர் அதை பீசா மண்ணாச்சி கையில் கொடுத்துட்டு, நீ இதை வச்சு கர்த்தருடைய பணி செய் என்று அவர் கையில் கொடுத்துட்டு அந்த மிஷன் நாட்டை விட்டு போயிட்டாங்க. இப்படி அவருடைய ஊழியம் வளர ஆரம்பிச்சது. அவருடைய ஊழியம் வளர ஆரம்பிச்சது. ஏராளமான குழந்தைகளை படிக்க வைத்தார். ஏராளமான குழந்தைகளை வளர்த்தார். ஜெயில் கைதிகள், தூக்கு தண்டனை பெற்றவர்களுடைய பிள்ளைகள், குஷ்டரோகிகளுடைய பிள்ளைகள், இன்னும் நிர்பந்தமாக தெருவில் நிற்கிற பிள்ளைகள், ஆயிரக்கணக்கான குழந்தைகள், ஆண்கள் பெண்கள், அவங்கள வளர்த்தார், அவங்கள படிக்க வச்சார். அந்த ஹோமை, அந்த அந்த டேனிஸ் பேட்டை, அந்த விவசாய பண்ணையை பயன்படுத்தினார். இப்படிப்பட்ட ஒரு நாளில் அவர் கல்கத்தா போக வேண்டியிருந்தது ஒரு ஊழிய காரியமாக. கல்கத்தாவில் ஒரு ஹோட்டல் பக்கத்தில் இவர் போன காரை நிறுத்துகிறாங்க. அந்த கார் டோரை அவர் திறக்கிறாரு. வெளியே ஒரு மனிதன், குஷ்டரோகி, காலெல்லாம் க கையெல்லாம் கரைஞ்சி போச்சு, கால் விரல்லாம் கரைஞ்சி போச்சு, உடம்பெல்லாம் குஷ்டம், கந்தலாடை. ஒருத்தன் வந்து அப்படியே பிச்சை கேட்குறான். இவர் கதவை திறந்தவர் அப்படியே பார்க்குறாரு, அவர் முகத்தை பார்க்குறாரு. அந்த மேனேஜர், அந்த டைரக்டர், ஹைதராபாத் அவர் ரிசைன் பண்ண அந்த டைரக்டர், நீ மெட்ராஸில் பிச்சை எடுப்பாடான்னு சொன்ன அதே டைரக்டர் கையேந்தி நிற்கிறார். அவர் அப்படியே கட்டி பிடிச்சிக்கிட்டார். காரில் ஏற்றி குஷ்டரோகிகள் ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் அவருக்கு செய்ய வேண்டிய செய்தார். அவர்கிட்ட கேட்டார், ஏன் உங்களுக்கு இந்த நிலை? நீ போன பிறகு எனக்கு குஷ்டம் வந்தது, கால் கைகள்லாம் அழுக ஆரம்பிச்சது, என் மகன் வீட்டை விட்டு விரட்டிட்டான், என் மகா நீ நாற்றமாக இருக்கிற வீட்டை, நான் என் குடும்பம் என் பிள்ளைகள் எல்லாம் என்னை வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் காசை எடுத்துட்டு அப்படியே நான் கல்கட்டாவுக்கு வந்தேன். என் பணம் எல்லாம் போயிட்டு மறுபடியும் என் பிள்ளைகள்கிட்ட போக எனக்கு விருப்பம் இல்லை, நான் பிச்சைக்காரன் ஆயிட்டேன். ஒரு நாள் உன்னை பார்த்து நான் சொன்னேன், நீ மெட்ராஸில் பிச்சை எடுப்பாடான்னு சொன்னேன். அருமையானவர்களே, முறுமுறுத்தவர்கள் தேவனுடைய ஊழியக்காரனை பார்த்து, சுவிசேஷம் சொல்கிறவங்களை பார்த்து ஏளனமாக நினைக்காத. தேவ பணி செய்கிறவங்க, தேவனுடைய வார்த்தையை சொல்கிறவங்க, சுவிசேஷத்தை சொல்கிறவங்க, முறுமுறுக்கிறவர்களை தேவன் பார்க்கிறார்.
அருமையானவர்களே, அருமையானவர்களே, தேவ பணி, அகில லோகத்தை படைத்த தெய்வத்தின் பணி, மோசே செய்த பணி, யோசுவா செய்த பணி. அருமையானவர்களே, அவருடைய பணி சாதாரணமானதல்ல. என்னை கனம் பண்ணுவர்களை நான் கனம் பண்ணுவேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த உலகத்தை தெய்வம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஊழியக்காரனை தெய்வம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஊழியக்காரனை பார்த்து முறுமுறுக்கிறவர்களை, கேலி பண்ணுகிறவர்களை தெய்வ கண்கள் பார்த்து கொண்டிருக்கிறது. சுவிசேஷகனே, நீ சாதாரண ஆள்ல. தேவன் செய்ய விரும்புவதை இந்த உலகத்தில் நீ செய்கிற. உன் கூட தெய்வம் இருக்காரு. அப்படியே நாம் ஜெபிப்போமா? இயேசுவே, உம்முடைய ஊழியக்காரர்களை கொண்டு உங்கள் ராஜ்யத்தை கட்டுகிறீரப்பா, உங்கள் ராஜ்யத்தை கட்டுகிறீர். இந்த உலகம் அழிஞ்சிரும், இந்த உலகம் ஒரு நாள் அழிஞ்சிரும். நிலைத்திருப்பது உங்கள் ராஜ்யம். அந்த ராஜ்யத்துக்காக பணி செய்கிறவர்கள் அவர்களை ஆசீர்வதியும், அவர்களை கனப்படுத்தும். அவர்கள் மூலம் இந்த உலகம் உம்முடைய மகிமையால் நிறையட்டும், உம்மை அறியட்டும். நீங்கள் சிலுவையில் தொங்கி இந்த உலகத்துக்காக இரத்தம் சிந்தினீரே தெய்வமே, உம்மை நீர் பலி கொடுத்தீரே. அதை சொல்லும் பணி நிகரற்ற பணி. அதைவிட ஒரு பணி இந்த உலகத்தில் கிடையாதப்பா. இதை ஜனங்கள் அறியட்டும், இந்த மகிமையை ஜனங்கள் புரியட்டும். இயேசுவே, கேட்கின்ற மக்கள் எல்லாரையும் ஆசீர்வதியும். உமக்கு ஊழியக்காரங்களா இருக்கட்டும், உம்மை மகிமைப்படுத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் மகிமையான நாமத்தினாலே ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.